நேற்று சனிக்கிழமை ஜெய்குட்டிக்கு வழக்கம் போல் ஸ்கூலுங்க. குட்டிமாக்கு ஸ்கூல் லீவு. இன்னைக்கு கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். அவன் நானும் வரேன்னு சொல்லிட்டு குட்டிமாங்களோட வந்துட்டாங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புளி சாப்பாடு, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சு கொடுத்துருந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் சைடு ஓப்பன் டாப் வந்து போட்டிருக்கேன். ஒரு சில பேர் அம்பர்லா கட்டிங் நான் போட்டுட்டு இருந்தப்ப அந்த அம்பர்லா கட்டிங் போடும்போது தான் நீங்கள் இன்னும் ரொம்ப குண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நீங்கள் சைடு ஓப்பனாக இருக்கிற மாதிரி நீங்கள் டாப்ஸ் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சரி போட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் அந்த டாப்ஸ் எடுத்து போட்டு பார்த்தா அந்த ஓப்பன் டாப்பு தான் எனக்கு என்னமோ அம்பர்லா விடவே அதை வேர் பண்ணும்போது நான் கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை அப்படின்னாலும் நான் வந்து கொஞ்சம் வெயிட்டு தான். எனக்கு வந்து அம்பர்லா கட்டிங் செட் ஆகுதா இல்லை அந்த ஓப்பன் டாப்ஸ் வந்து செட் ஆகுதான்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி என்னோட ட்ரெஸ்ஸிங் வந்து நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரொம்ப நாளாக பிரம்ம கமலம் செடி வாங்கலாம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். சரி இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு நர்சரிக்கு போயிட்டு அந்த செடியை வாங்கிட்டு அப்படியே துளசி மாடம் வைக்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் சிலை செய்கிற இடத்துல போய் கேட்டேன். சிலைலாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் துளசி மாடம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி நாலு அடியில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சரி அவ்வளோ வெயிட்டாக இருக்கிறது நம்ம வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போக முடியாது, இன்னொரு நாளைக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். குட்டிமாவா கூட கூட்டிகிட்டு போனதுனாலே எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்ட்டு ஒரு கடையில் போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருந்தோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டை பார்த்தோன்னே ரொம்ப ஆசை வந்துருச்சு. எனக்கு எப்பயுமே ஒரே ஸ்வீட்டாக சாப்பிட பிடிக்காது. இந்த கலந்து கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி பாக்ஸாக வாங்கிட்டு வந்துட்டேன். அதுலேயும் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கணும் இல்லையா?